இன்னைக்கு நம்ம சொல்றோம் Nepal, கடைசி ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிடுறேங்க. Nepal போராட்டம் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கெல்லாம் ரிசர்ச் பண்ணிருக்காங்க நியூயார்க் டைம்ஸ். ஏன் போராட்டத்திற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ஜிஓக்கு வந்த பணம் நூத்தி முப்பது சதவீதம் சராசரியா உயர்ந்திருக்கு. ஒரு நாலு என்ஜிஓ டார்கெட் பண்றாங்க. நீ தாண்டா பணம் உங்களுக்கு வந்துச்சு, எப்ப வந்து சொல்லு, நூத்தி முப்பது சதவீதம் எப்படி அவங்களுக்கு பணம் வந்துச்சு சொல்லு. பங்களாதேஷ் போராட்டத்திற்கு முன்பு என்ஜிஓக்கு பணம். நம்மாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே என்ஜிஓ கதையை முடிச்சுட்டு அடுத்து போயிட்டார்.
Но ты дура, ты дура, ты явно.
அவரை எப்ப Thinking பாருங்க, யோ நீ என்ஜிஓ மூலமா தான் நீ வருவ, எத்தனை காலம் இந்த டகால்ட்டிய developing nation global south நேஷன்ல என்ஜிஓ வச்சா நீங்க டகால்ட்டி பண்ணிட்டு இருக்கீங்க.
Голове не возьми, это точно. Говоришь, что хотела принцессы, у карета разбитого снова ты стоишь.
நாங்க டூ தௌசண்ட் எயிட்டீன்லயே ஃபெரா எல்லாம் Clear பண்ணிட்டு போயிட்டாச்சு. இப்ப இனி ஒரு ரூபா கொண்டு வந்தாலும் state bank of இந்தியால அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும், அது கனாட் பிளேஸ்ல தான் ஆரம்பிக்கணும்.
Но ты дура, ты дура, ты явно. В голове не возьми, это точно. Говоришь, что хотела принцессы, у карета разбитого снова ты стоишь.
அதனால எதிர்கட்சி நண்பர்கள் யாராவது Nepal பங்களாதேஷ்ல இந்தியாவில் நடக்கும்னு நினைச்சு பாத்தீங்கன்னா எல்லாம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பத்து வருஷத்துல செயல்படுத்தி பிரதமராக அதை செஞ்சிட்டு இருக்கார். நீங்க இப்ப யோசிக்கிறீங்க ராஜா ஒரு பத்து வருஷம் முன்னாடி யோசிச்சுட்டார். எதிர்கட்சி நண்பர் உங்களுக்கு இல்லைங்க, எதிர்கட்சி நண்பர்கள். எனக்கு இந்தியால ஒரு என்ஜிஓ ஒரு ரூபாய் டாலர் பெற வேண்டும் என்றால் state bank of India வங்கியா இருக்கணும், கனாட் பிளேஸ்ல அது இருக்கணும், ஒரே ஒரு வங்கியா இருக்கணும், அதுக்குள்ள மட்டும்தான் ஒரு டாலர் வரும்.
Вот как никак, но никак иначе. Солнце на щеках. Ты че, дура, плачешь? Дай угадай, что с тобой случилось? Что сериал? Посмотрела в глаза мои, тебя не миллион.
யாராவது சொல்லுவாங்க இல்லைங்களா, தம்பி லட்டுல வச்சேன்னு நினைச்சியா, நான் நட்டுல வச்சேன் அப்படிம்பாங்க.
Лучше ты себя знакомый с тобой родители. Возомнила ты себя принцессу.
சோ அதனால இந்த அளவுக்கு டீப் திங்கராக இருக்கக்கூடிய மோடியை வந்து அசைச்சு பாத்திர முடியுங்களா?
Говоришь, что мы с тобой разного теста, думаешь,